இன்றைக்கி ஒரு குட்டி விழாக்கு. கத்தார்லேருந்து வந்து ரெண்டு மூணு நாளாச்சு. பெருசாக எங்கேயும் வெளியே போகல. வந்ததுலேருந்து சரியான மழையும் காற்றுமா இருக்குது. இந்த டேவிட் புயல் வேறு அடித்து ஸ்ரீலங்காவே நாசம் பண்ணி வச்சுருக்கு. நமக்கு நிறைய நண்பர்கள், ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லோரும் சேஃபாக இருப்பாங்கன்னு நம்புகிறோம். அவங்களுக்காகவும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்குவோம். நம்ம இன்றைக்கி தான் கொஞ்சம் வெளில போகலாண்டே சூரியனும் சுள்ளுண்டு வெளியே எட்டி பார்க்குறாங்க. நம்மளும் காலையிலேயே ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே இன்றைக்கி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுவோம். ஆட்டோவில் தான் போவாங்க. நம்ம வந்திருக்கங்கிறது நம்ம கூட போவோம் அப்படின்ட்டாங்க. நம்மளும் கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம ஊர் பக்கம்லாம் பெருசாக பாதிப்பு இல்லை. மழை தான் அடிக்கடி தூறிக்கிட்டு அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கிது. மற்றபடி காற்றுனால எந்த பாதிப்பும் இல்லை. கொண்டு வந்து பிள்ளைங்க ட்ராப் பண்ணியாச்சு. ஒரு நேரத்தில் நம்ம ஸ்கூல் ட்ரிப் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் சின்ன சின்ன பயலுவலாக இருந்தானோ. இப்போ அவனுங்களே நம்ம அண்ணன் கூப்பிட்ற மாதிரி இந்தந்த முத்தியில் இருக்கானுவோ. நல்லா மைனஸையும் மந்தியும் குழச்சி அடித்து அடித்து துமுக்கு துமுக்குன்னு இருக்கிறானோ. மீச தாடியோடு இருக்கானோ. பத்தாவது படிக்கிற பையன்லாம். எல்லாத்தையும் பார்த்துப்புட்டு நம்ம நேராக வந்த கடை தாஜ் மென்ஸ்வேர், நம்ம மச்சான் கடை. எல்லா கேங்லேயும் ஒரு எல்டர் செட் ஒன்று இருக்கும் கல்சரையாக. அப்படி தான் நம்ம மச்சானும். மச்சானுக்கு ஒரு சலாத்தை போட்டு அப்படியே கடையில் சட்டை எதுவும் கலெக்ஷன் வந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த கடையில் சட்டையாக வரம் பார்த்ததை விட சோறாக்கி தின்றது தான் அதிகம். பொழுதனைக்கும் கப்சா, மந்தி, இடியப்பம், ரொட்டி கறிண்டு பொழுதனைக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த கடை. இப்போ எல்லாம் பயலுவ யாரும் இல்லை. விரிச்சோடி போய் கிடக்கு கடை. நம்மளும் மண்டையை கழுவி நமக்கு ஒரு சட்டையும் தள்ளி விட்டாப்புல வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாக்கா இதுதான் நம்ம செகண்ட் டாட்டர். இவங்க எங்கள் அம்மாட்ட கிளே கேட்டிருப்பாங்க போல இருக்குது. அவள் சப்பாத்தி மாவு உருட்டி கொடுத்துட்டாங்க. அவள் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கின சட்டையை ஏதோ அவளுக்கு வாங்கின கீசு மாதிரி வாங்கிட்டு ஓடுறாங்க. அங்கே பார்த்தாக்கா சப்பாத்தியை பிச்சு பொம்மைக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு லஞ்சு மீனானம் சுள்ளுண்டு மீனானமும் மீன் பொரியலும் நடந்துக்கிட்டு இருக்கு. லஞ்சை வச்சு இருக்க வேண்டியதான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீன் குழம்பு, வீட்டு சமையல், நல்லா உரப்பு புளிப்பாக கார சாரமாக வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். பண்ணா மீன், மீன் செனையெல்லாம் வேறு இருக்குது. சோத்தை அப்படியே ஒதுக்கி விட்டு ஆணத்தோட குழச்சி இறுக்கி விடுவோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, இங்கிட்ட இறால் வடை இருக்குது. நம்ம ஊர் ஸ்டைலில் இறால் வடை. இந்த ரெசிபி வேண்டாம் சொல்லுங்கள், நம்ம போட்டு விடுவோம். இறால்லாம் அரைச்சி தேங்காவெல்லாம் வச்சு செய்வாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மூணு மூன்றரைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. போய் பிள்ளைய பிக்கப் பண்ணிட்டு வருவோம். இங்கே வந்தாக்கா நல்லா இருக்குது பார்க்க கிளைமேட்டு. பிள்ளைங்க கரெக்டாக பில் அடித்து வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.